வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஆதரவு கொடுங்க. மணிப்பூரில் மீண்டும் பதட்டம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதட்டம் இருந்தது, மறுபடியும் புத்தாண்டில் ஒரு பதட்டம். இப்போ வந்து எல்லை பாதுகாப்பு படைக்கும் அங்கே இருக்க குழுக்கும் சண்டை நடந்துட்டுருக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில். ஏன் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்னா, rahulgandhi வந்து அங்கே தான் தன்னுடைய அடுத்த பயணத்தை ஆரம்பிக்க போகிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இது ஏன் நடந்தது? priyankagandhi வந்து கேட்ட கேள்விகள், ஏன் modi அவர்கள் வந்து அங்கே போகல, இன்னமும் போகல, அதற்கு நடவடிக்கை எடுக்கலை, அதற்கு முதலமைச்சர் வந்து டிஸ்மிஸும் பண்ணலை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டது. அதுக்கப்புறம் ராமர் கோயில் கட்டுவது, இந்த ராமர் கோயில் வந்து இந்திய கலாச்சாரத்தின் அடையாளம், உலக நாட்டுகளுக்கான தொடர்பை, அதாவது இந்தியாவை பற்றிய உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய மரியாதையை ஏற்படுத்தக்கூடியது. வீடு வீடாக பத்திரிக்கை வச்சு எல்லோரும் வாங்க, இன்றைக்கி கூட ரஜினிகாந்தெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க, பத்திரிக்கை வச்சு எல்லாத்தையும் வாங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே பெரிய ஆட்களெல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு modi அவர்கள் modi அவர்களை வந்து ராமர் உள்ளே கூப்பிட்டு போகிற மாதிரியான விளம்பரங்கள்லாம் தயாராகிட்டுருக்கு. இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி manipur அந்த விஷயம் ஏற்கனவே அந்த வீடியோ வீடியோ அதுக்கப்புறம் பிரதமர் நடந்து எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது மணிப்பூரில் வந்து rahulgandhi போய் அங்கேருந்து தன்னுடைய அடுத்த கட்ட, முதல்ல பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி அடுத்த கட்ட பஸ் யாத்திரையை தொடங்க போகிறார் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா முழுக்க ஒரு உற்று பார்த்தது. ஏன்னா மணிப்பூரில் தொடங்கி அவர் ஆறாயிரம் கிலோமீட்டர் போகிறார் அப்படிங்கும்போது manipur ஒரு முக்கியமான ஒரு மாநிலமாயிடுச்சு. சின்ன மாநிலமாக இருந்தாலும் அதில் நடைபெற்ற சம்பவங்கள் இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது, ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் rahulgandhi அங்கே போக போகிறார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், rahulgandhi போனார்னா பெரிய விழாவாக நடத்துவாங்க. எல்லா இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம் முதல் நாள் அங்கே வருவதற்கான ஒரு பிளான்லாம் போடப்படுகிறது. மம்தா பானர்ஜி இது எல்லாத்தையும் வர வச்சு அவங்க தொடங்கி வைப்பாங்க. இங்கே எப்படி ஸ்டாலின் அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் தொடங்கி வச்சாரோ அந்த மாதிரி இப்போ மணிப்பூரில் மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரே, முதலமைச்சர் ஸ்டாலின், இல்லை ஒரு கூட்டணி கட்சிகளில் ஒரு நாலஞ்சு பேராவது அன்னைக்கு போய் கலந்துக்கிட்டாருன்னா, முலாயம் சிங் கூட, நம்ம அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் கலந்துக்கிறதுக்கான ஒரு பிளான் இருந்தது. அவங்க கலந்துக்கிட்டால் இது இந்திய அளவில் ராகுல் யாத்திரையை தொடங்குறாரு, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் இதற்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மேற்கு வங்காளத்தை நோக்கி போகுது, அங்கே மம்தா பானர்ஜி ஒரு ரேலி பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உத்தரப்பிரதேசில் அகிலேஷ் யாதவ் அவரோட சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டம், அதுக்கப்புறம் மும்பையில் ஒரு பொதுக்கூட்டம், ஹரியானா, இப்படி எல்லா அந்த ப அவங்க அவர் போகிற பதினாலு மாநிலங்களில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி காயினை ஊத்திட்டுருக்கு. இது வெளியில் பேசப்படாத தகவல், ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய தகவல். ஏன்னா இப்போ காமன் மேனான எனக்கும் உங்களுக்குமே ஏங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஒரே ஒரு ஆளை போட்டு நீங்கள் முன்னிறுத்த வேண்டியதானே?
modi க்கு எதிராக அப்படிங்கும்போது அது நடக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து பிரச்சனை அவங்க அவங்க டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் rahulgandhi யாத்திரையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து அவர்கள் கலந்துக்குவதில் எந்த விதமான சிரமமும் இல்லை. rahulgandhi யாத்திரை மேற்கு வங்காளத்துக்கும் போக போகுது, இதுக்கும் போக போகுது, பீகாருக்கும் போக போகுது. அங்கே போய் அவர் வந்து தாக்கி பேசுறது அங்கே இருக்கக்கூடிய கட்சியே இல்லை, பிஜேபி தான் தாக்கி பேச போகிறார். மேற்கு வங்காளத்தில் போயிட்டு மம்தா பானர்ஜி எதிர்த்து தாக்கி தாக்க போகிறாரு இல்லையே. அதனால் இது வந்து அவர்களுக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தாது. இதற்கான முயற்சியில் திரைமறைவில் ஈடுபட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போது, இது ஏன் திடீர்னு மணிப்பூரில் இந்த மாதிரியான ஒரு பதட்டம்? இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த manipur rahulgandhi வந்து அங்கே போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் திடீர்னு அங்கே பதட்டம் வருது? போன வாரம் தான் பதட்டம்னு பார்த்தா இப்பவும் பதட்டம், சரி முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா இப்போ திடீர்னு வந்து இரு குழுக்களுக்கு இடையான சண்டை. அப்போ என்ன கேள்விக்குறியாவது? rahulgandhi அங்கே போய் ஆரம்பிக்கிறதே இப்போ கேள்விக்குறி. என்ன சொல்லுவாங்க? பதட்டமான நிலைமை இருக்குங்க, அதனால் நீங்கள் ஆரம்பிக்காதீங்க சொல்லுவார்களா? சொல்ல மாட்டாங்களா? காமனாக பார்த்துட்டு இருக்க இப்போ Congress காரங்களே என்ன சொல்லுவாங்க? வேணாங்க, தேவையில்லாம், பதட்டமாக இருக்குது, இப்போ வேணாம். rahulgandhi அங்கே ஆரம்பிக்காத போது மற்ற கட்சியெலாம் எப்படி வருவாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கு போட்டுட்ருப்பாங்க. இப்போ மம்தா பானர்ஜி எல்லோரும் ஒரு கணக்கு போடுவாங்க, இந்த மாதிரி manipur போகலாமா, அங்கே இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் என்ன? ஏன்னா மணிப்பூருக்கு ஒவ்வொருவரும் ஒரு குழுவை போய் அனுப்பிச்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய திமுகலேருந்து கனிமொழியெலாம் போனாங்க, திருமாவளவன் அவர்கள் போனாங்க அங்கே குழுக்கு, எல்லா கட்சி குழுவும் போச்சு. அப்படிங்கும்போது manipur எல்லாருடைய கவனத்தை ஈர்த்ததுனால அந்த கவனத்தை மறுபடியும் இந்தியா கூட்டணி ஈர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக சில பேர் செய்கிற விஷயமா இது அப்படின்னு நிறைய பேர் சந்தேகத்தை கிளப்புறாங்க. அந்த சந்தேகம் ஆப்டாக வேறு இருக்குது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த நியாயம் தர்மத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் உள்ள நுழைஞ்சது என்னாச்சு? அதுக்கப்புறம் அதை பற்றி விவாதமே இல்லை. இதே மற்ற கட்சி பண்ணியிருந்தால் எந்த அளவுக்கு விவாதம் நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா எதிர்கட்சியெல்லாம் வெளியே அனுப்பிட்டு இன்றைக்கி வந்து அந்த ஹிட் அண்ட் ரைடு அந்த மசோதாவை பற்றி இன்றைக்கி வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் amitsha பேசிகிட்டு இருக்கார் நாடாளுமன்றத்தில், கேளுங்களேன். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு பேச ஆரம்பிச்சிட்டார். ரெண்டு நாளாக வட இந்தியா ஃபுல்லாக வந்து எந்த ரா லாரியும் ஓடல, மும்பையிலலாம் ஹோட்டல் முடங்கிருச்சு. அதை பற்றி உங்களுக்கு கவலை? ஏன்னா விவாதம் உள்ள எதிர்கட்சியே இல்லையே, விவாதம் நடத்தினா தான் எதுவுமே கண்டா அவரே பேசிகிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் priyankagandhi போட்ட ட்வீட்டு. priyankagandhi என்ன சொல்லியிருக்காங்க? ஏங்க மணிப்பூரில் முதல்ல பிரச்சனையாச்சு, நீங்கள் போகல, மறுபடியும் ஒரு பிரச்சனையாச்சு, நீங்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்தியாவை முன்னேற்றம், இன்னும் குறிப்பாக modi அவர்கள் சொன்னது, இந்தியாவின் கலாச்சார அடையாளமாக அயோத்தி இருக்கிறது, ராமர் இருக்கிறார், கடவுள் தூணிலும் இருப்பார் துணிமையிலும் இருப்பாரும்பாங்க. இவர் என்னன்னா ஐநூறு ஆறுநூறு வருஷம் உள்ள ஒரு மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பெரிய நல்லுறவுன்னு பேசினா பார்க்குற மக்கள் மதச்சார்பற்ற நாட்டா, இதில் இந்து ராஷ்டிராவா? ஒன்றும் புரியல. ஏன்னா அங்கே உள்ள ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அங்கே வந்து அந்த நலத்திட்ட இது ரெண்டு மூணு விஷயம் நடக்குது. அதாவது வந்து மருத்துவ இது அதெல்லாம் போன வாரம் கூட நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கும் ஒன்று நடந்துட்டுருக்குது. அவர்கள் அந்த ஒரு மசூதியும் நீங்கள் இதே மாதிரி திறந்து வைப்பீர்களா? இல்லை வேறு ஏதாவது கிறிஸ்டின் ஒரு சர்ச்சை ஆரம்பித்து அதை திறந்து வைப்பீங்களா? இந்தியா முழுக்க எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்டு ஒரு கோயிலை திறக்கிறதுக்கு கூப்பிட்ட வரலாறு இந்தியாவிலே இல்லைங்க. உலகத்தில் வந்து மதச்சார்பற்ற நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்ட நாடுன்னு பேர் போய் இன்றைக்கி ஒரு மதத்திற்கான ஒரு நாடாக இந்தியா வரும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய உண்மை. இதை வந்து modi அவர்கள் ஏன் சொல்ல மறுக்கிறாரு? இந்திய ராஷ்டிரம்னு அறிவிக்க முடியாது. ஏன்னா அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு பதவி பிரமாணம் எடுத்திருக்காரு, சொல்லாமல் சொல்கிறாரு. இன்னும் குறிப்பாக நமக்கு என்ன ஆச்சரியம்னா, அயோத்தியில் இவர் அந்த விமான நிலையம் பயங்கரமாக கட்டி அங்கே ஒரு கோயிலை கட்டி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி இதை வச்சு ஓட்டு என்னன்னு தெரியல. வறுமையில் மக்கள் பாதிக்கப்பட்டுருக்காங்க, அதுக்கெல்லாம் கவலைப்படாமல் இது ஒரு கோயிலை கட்டி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இது என்ன சரியாக மக்கள் தான் எதிர்பார்க்கணும். எண்பது பர்சன்ட் உள்ள மக்கள், நூறு பர்சன்ட் உள்ள, அதாவது என்னென்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க நாடுங்களை பாருங்கள், நீங்கள் வெளிப்படையாக அதுக்கு அறிவிச்சிடலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு இந்து ரா இந்து ராஷ்டிரம்னு அறிவிச்சிருக்கலாம், அதையும் அறிவிக்க தயக்கம். ஏன்னா அடுத்து அறிவிப்பாங்க, அடுத்து வந்து அறிவிச்சிருவாங்க. மற்றபடி நமக்கு என்னென்னா இவ்வளோ விஷயங்கள் போய்ட்டு manipur இல் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, எதையுமே கவலைப்படாமல் இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் வைக்கிறேன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பண்ணிட்டு இருக்கு. இன்னொருத்தர் மேலே போய் ஆர்எஸ்எஸ்காரர் மசூதிலையும் தேவாலயத்துலேயும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மசூதி உங்கள் தொழுகை பண்ணுங்கிறாரு. அப்போ நான் அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா, அப்போ உங்கள் ராமர் கோயிலில் போய் நீங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்கன்னா அப்படி கோவம் வருமோ வராத நமக்கெல்லாம்? அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. இதெல்லாம் ரொம்ப பேச்சு ரொம்ப டூ மச்சாக போகுது. இது காரணம் என்னென்னா மேலில் வந்து அவங்க சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, சொல்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு காலம் உண்டு, பார்ப்போம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் manipur இல் இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது rahulgandhi அங்கே போய் இப்போ வந்து எப்படி ஆரம்பிப்பார்? இந்தியா கூட்டணி கட்சி அதை வந்து முடிவே எடுக்க முடியாமல் ஒரு பதட்டத்தில் வச்சுருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் நடக்குமா? இவங்கெல்லாம் நடந்தாலும் இவர்களெல்லாம் போவார்களா? ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கும்போது எப்படிங்க தலைவர்லாம் போவாங்க? Congress ஏ கூப்பிடாது இல்லை. அப்போ என்ன நடக்குது? priyankagandhi போட்ட priyankagandhi போட்ட பதிவுக்கு என்ன பதில்? நீங்கள் ஏன் போகல? தொடர்ந்து இது மாதிரிலாம் கேட்டாங்க, பதிலே சொல்ல மாட்டார், அது வேறு விஷயம். இப்பயும் கேட்டிருக்காங்க. பிஜேபி எரிச்சல் ஊட்டுற மாதிரி கேள்வி தான் அது. இன்னும் குறிப்பாக கேட்கணும், எல்லாருமே கேட்டிருக்கணும். இல்லை என்னங்க இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு பிரச்சனை ஆயிடுச்சு மறுபடியும் ஏன் போகல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கணும். இனிமேல் கேட்பார்கள் எதிர்பார்க்கலாம். இப்படி Congress ஒரு சந்தேகத்தை எழுப்ப தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பிரியங்கா கால மேலே காந்தி மேலே இடியில் க சார்ஜ் ஷீட்டில் போட்டாங்க. இது மாதிரி பேசினா இன்னும் வேகம் எடுக்கும். அது நல்லது தான் Congress உக்கு. ஒரு பக்கம் ராமர் கோயில், அதாவது நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு கட்டடத்தை ஐநூறு அறுநூறு வருடங்களாக இருந்த ஒரு மசூதியை இடித்து அந்த இடத்துல நீங்கள் கட்டிட்டீங்க, அதுவே தவறு. கேட்டால் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறீங்க. அது எப்படி உச்சநீதிமன்றம் சொன்னது? ஏன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வந்து யாரும் வந்து விமர்சிக்கக்கூடாது. ஆனால் நமக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்குது. எங்களுக்கு இது உடன்பாடு படுற மாதிரி தெரியுங்க, பட் அதை ஏற்றுக்கிறோம் அவங்க சொன்னதுனால. உள்ள ஒரு அதாவது ஒரு இடத்துல வந்து தேவையில்லாமல் உள்ள அத்துமீறி ஒரு கட்டடத்தை கட்டிட்டு அதை தொ கட்டினீங்க ரைட்டு, இதை ஒரு பெரிய விழாவாக இந்தியா முழுக்க கொண்டாடணும் அப்படின்னா நீ நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இது ஒரு பிரச்சனையாக பிரதமர் கொண்டாடுறதுனால ஒன்று தெரியுது, மணிப்பூரை பற்றியும் கவலை இல்லை, ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் பிரச்சனை நடக்கிறத பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை, இந்த ரோட் டேக்ஸுக்காக வாகன ஓட்டிகள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அதை பற்றியும் கவலை இல்லை, amitsha வந்து நிம்மதியாக பேசிகிட்டு இருக்கார் அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஒரே லட்சியம், இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த கோயிலை திறந்தால் நாட்டிலலாம் வறுமையெல்லாம் எல்லாம் போயிடும், சுபிட்சமாயிரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர்களுடைய அதாவது இவர்கள் எந்த அளவுக்கு மேலே போயிட்டாங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுறது, அது modi அவர்கள் தான் இன்றைக்கி ராமருக்கே வழிகாட்டுகிறார், அந்த அளவுக்கு போயிடுச்சு நிலவரம். இது மக் மறுபடியும் சொல்கிற மாதிரி மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க அங்கே வைக்கக்கூடிய விளம்பரங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் manipur சம்பந்தமாக rahulgandhi போவதும் அதை பிஜேபி வேற மாதிரி விஷயத்தில் கார்னர் பண்ணுவதும் நடக்குது. வரலாற்றில் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், நீங்கள் ஒருவரை தடுக்க தடுக்க அமைதியாக சும்மா விட்டா கூட அமைதியாயிருவாங்க. நீங்கள் தேவையில்லாமல் அவங்க தடுக்க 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 இப்போ rahulgandhiயோட இமேஜ் இன்னும் கூடும். இப்போ அமைதியாக அன்றைக்கி திறக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தேவையில்லாம manipur manipur வரும்போது மக்கள் இயற்கையிலேயே ஒரு சந்தேகம், ஏன்னா manipur மணிப்பூருங்கிறாங்க, சண்டை கிண்டங்கிறாங்க, rahulgandhi வேறு அங்கே போகிறாரே, என்ன நடக்கும் அப்படின்லாம் பலவிதமான சிந்தனைகள் உண்டு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டம் ஆகாது தம்பிங்கிற வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா priyankagandhi போட்ட ட்வீட்டு, ரா இப்போ modi ஏன் போகவில்லைன்ட்டு மறுபடியும் நம்ம இப்போ சொல்கிறோம், மக்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். rahulgandhi அங்கே போயிட்டு அங்கே கூ பேசக்கூடிய விதம், முதல் பேச்சு பாருங்க, இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கு, இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குது. இது மணிப்பூரில் மட்டும் சின்ன மாநிலத்திலே ஆளத் தெரியாத பிஜேபிக்கு இந்தியா முழுக்க எப்படி ஆளும் அப்படிங்கிற கேள்வி. அதை தொடர்ந்து பதினாலு மாநிலத்துக்கு அவர் போவது, இது எல்லாம் கண்டிப்பாக ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் பிஜேபி தேவையில்லாமல் சிக்கலை மூட்டி இருக்கிறது. சிக்கல் பெருகினால தானே ஒரு தலைவர் வருவார். அமைதியாக இருக்கக்கூடிய Congress ஐ கூட வலிமைப்படுத்துவது modi அப்படிங்கிறதுல ஆச்சரியமாக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.